வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வந்து நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வசிக்கக்கூடிய இருக்கக்கூடிய அந்த டவுன், கிராமம்னு சொல்ல முடியாது, இப்போ நான் இருக்கிறது வந்து ஒரு டவுன் அப்படி வச்சுக்கலாம். இங்கே வந்து இப்போது நம்ம ஊர்லேயும் வந்து விளையாட்டுத்துறை அமைச்சர், மத்தியிலையும் ஒரு விளையாட்டுத்துறை அமைச்சகம் அப்படி இருக்குது, மாநிலத்தில் ஒவ்வொரு மாநிலத்துலேயும் விளையாட்டுத்துறை அமைச்சகம் அப்படின்ட்டு இருக்குது. மத்திய அரசும் வந்து இந்திய அரசும் வந்து ஒவ்வொரு முறை பட்ஜெட் போடும்போதும் விளையாட்டுக்கு இவ்வளவு அப்படின்னு பட்ஜெட் போடுவாங்க. அதே மாதிரி மாநில அரசும் ஒவ்வொரு முறை பட்ஜெட் போடும்போதும் விளையாட்டுத்துறை விளையாட்டு மேம்பாட்டுக்கு ஒரு பட்ஜெட் போடுவாங்க. ஆனால் அந்த பணமெல்லாம் சரியாக வந்து விளையாட்டுத்துறை துறைக்கு பயன்படுத்துகிறாங்களா, ஊழல் முறைகேடு இல்லாமல் பயன்படுத்துகிறாங்களா அப்படிங்கிறது கேள்விக்குறி தான். அதுக்கோட பதில் வந்து உங்களுக்கே தெரியும். சரி, இந்த டா அந்த டவுனில் இருக்கக்கூடிய ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பூங்கான்னு சொல்லலாம், அப்படி இல்லைன்னா ஒரு விளையாட்டு மையம் இந்த மாதிரி சொல்லலாம். இங்கே என்னென்ன வசதிகள்லாம் வந்து அரசு வரி பணத்தில் செஞ்சு வச்சுருக்காங்க அப்படின்னு காட்ட போகிறேன். இது வந்து இங்கே மட்டும் கிடையாது, தாய்லாந்து முழுவதுமே ஒவ்வொரு கிராமம், அப்புறம் அந்த டவுன், இப்போ நம்ம ஊர்லலாம் நகராட்சி, பேரூராட்சி, மாநகராட்சி சொல்லுவோம்ல, அந்த மாதிரி இங்கேயும் அந்த ப்ரோவின்ஸ்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா வந்து டிஸ்ட்ரிக்கு, டப் சப் டிஸ்ட்ரிக்கு, அதுக்கப்புறம் ஆம்போன், இந்த மாதிரி நிறையா சொல்லுவாங்க, தம்போன் இப்படிலாம் சொல்லுவாங்க. ஸோ நான் இருக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு டிஸ்ட்ரிக்கு அப்படி வச்சுக்கலாம், சரிங்களா, மாவட்டம். ஸோ இங்கே என்னென்னலாம் செஞ்சு வச்சுருக்காங்க அப்படிங்கிறத உங்கள்கிட்ட எல்லாத்தையும் காட்டுறேன், வாங்க போகலாம். ஸோ இப்போ நான் நின்றுட்டு இருக்க இந்த கட்டிடம் பார்த்திங்கன்னா நீச்சல் குளம். இங்கே வந்து இந்த நீச்சல் குளத்தை வந்து நீங்கள் பயன்படுத்துறதுனா இருபது தாய்லாந்து பாத்து, அதாவது ஒரு மணி நேரத்துக்கு, ஒரு மணி நேரத்துக்கா இல்லை ரெண்டு மூணு மணி நேரத்துக்கான்னு தெரியல, நான் இன்னும் சரியாக பயன்படுத்தினதில்லை. இருபது தாய்லாந்து பாத்து கொடுத்தீங்கன்னா இதில் வந்து நீங்கள் நீந்தலாம். இது பார்த்திங்கன்னா இப்போது ஆறு மணி ஆயிடுச்சு மாலை, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். மாலை ஆறு மணி ஆனதுனால இப்போ வந்து மூடிட்டாங்க. இங்கே பாருங்கள், நீச்சல் குளம் தெரியுதுங்களா? நீச்சல் குளம். அப்படியே வந்து இப்போ நம்ம உள்ளே வந்து போகலாம். உள்ளே வந்து என்னென்ன, இதுதான் இப்போ இதுதான் வந்து மெயின் என்ட்ரன்ஸ். இங்கே பாருங்கள், அங்கே இருக்குல்ல, அதான் நுழைவாயில். காரெல்லாம் வருது பாருங்கள். இப்போ நம்ம அப்படியே உள்ளே போகலாம். ஒரு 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 பகுதியில் என்னென்ன இருக்குதுன்னு எல்லாத்தையும் காட்டுறேன். நம்ம நாடு எந்த அளவுக்கு உட்கட்டமைப்பில் முன்னேற வேண்டியது இருக்குது அப்படின்னு இந்த காணொலியோட முடிவில் உங்களுக்கு தெரியும். வாங்க போகலாம். இப்போ நேரம் என்னென்னு பார்த்தீங்கன்னா மாலை ஆறு மணி. ஸோ இங்கே பாருங்கள், எவ்வளோ பேர் காரில் வந்து இங்கே வந்து உடற்பயிற்சி செய்கிறதுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். நீங்கள் இங்கே பாருங்கள், ஒரு சின்ன பாட்டி வந்து இப்போ உடற்பயிற்சி செய்யும்போது நம்மளுக்கு வேர்க்கும், தண்ணி தாகம் இருக்கும்ல, அதனால இங்கே வந்து இந்த ஸ்நாக்ஸு, தண்ணீர், கூல்ட்ரிங்க்ஸு இந்த மாதிரி எல்லாமே வச்சுருக்காங்க. இது வந்து கட்டிடம் பார்த்திங்கன்னா பேட்மிண்டன் விளாட்ற ஒரு கட்டிடம். இந்த கட்டிடம் ஃபுல்லாகவே உள்ளே வந்து இறகு பந்துன்னு சொல்லுவோம்ல, இறகு பந்து விளையாடுற கட்டிடம். உள்ளே வந்து மூணு நாலு கோர்ட் இருக்குது. அதே மாதிரி போன வருஷம் பார்த்திங்கன்னா ஒரே ஓப்பனாக இருந்துச்சு. இப்போ இந்த வருஷம் இந்த கட்டிடம் புதுசாக கட்டியிருக்காங்க. உள்ளே போய் பார்க்குறதுக்கான வசதி இன்னும் நம்மளுக்கு இல்லை, ஏன்னா பூட்டியிருக்கு பாருங்கள். இது வந்து அந்த திறப்பு விழா சொல்லுவாங்களா, அதுக்காக வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கு. முன்னாடியெல்லாம் இந்த டைமில் வந்தால் இங்கே பேட்மிண்டன் விளாடுவாங்க. இப்போ க்ளோஸாக இருக்குல்ல, இன்னும் திறப்பு விழா பண்ணல. சரி வாங்க உள்ளே போய் பார்க்கலாம் நம்ம.
இந்த இடம்லாம் பாருங்கள், மாணவர்கள் வந்து கூடைப்பந்து விளையாடுறாங்க. ஆங்கிலத்தில் வந்து பேஸ்கெட் பால்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி கூடைப்பந்து விளையாடுற இடம். இதுக்கு பாருங்கள், அந்த சிமெண்ட்டு காங்கிரீட்லேயே வந்து அந்த கூடைப்பந்து அந்த வளையம்லாம் செஞ்சுருக்காங்க. கீழேயும் பாருங்கள் காங்கிரீட்லேயே போட்டிருக்காங்க. சரிங்களா? இந்த பக்கம் பாருங்கள், அதான் அந்த புதிய கட்டிடம். இன்னொரு விளையாட்டு நம்ம ஊரில் வந்து இந்த பாரம்பரியமான விளையாட்டுனா கிட்டிப்புல் இந்த மாதிரிலாம் இருக்குல்ல, அந்த மாதிரி இங்கே உள்ள பாரம்பரியமான விளையாட்டு எதுன்னா இங்கே விளாண்டுட்டு இருக்காங்க பாருங்கள். இது பெரும்பாலும் இந்த வயசான மக்கள் தான் விளாடுவாங்க. அப்படியே காட்டுறேன் பாருங்கள், கோலி குண்டு சைஸில் இரும்பு பந்து இருக்கும். அதை வந்து இப்படி போட்டு போட்டு விளாடுவாங்க. இந்த இரும்பு குண்டு இருக்குல்ல, அதை அப்படியே தூக்கி தூக்கி போட்டு அடிக்கிறது. நம்ம கோலி விளாடுவோம்ல, அதே மாதிரி தான். இந்த தூக்கி போட போகிறாரு பாருங்கள். அந்த தூக்கி போகிறாரா, அந்த போய் விழுதா குண்டு. என்னன்னு எனக்கும் புரியாது. ரொம்ப வருஷமாக நானும் பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன். அது ஏதோ விளாடுவாங்க கோலி குண்டு மாதிரி. குறி வைக்கிறாரு, தூக்கி போட போகிறாரு, அந்த போடுறாரு பாருங்கள். நம்ம ஊர் பளிங்கு மாதிரியே தான், ஆனால் பெரிய சைஸ் இரும்பு குண்டு. சரி, அந்த விளையாட்டு அப்படியே இருக்கட்டும். இன்னும் உள்ளறைக்கு வந்து நிறையா விளையாட்டு இருக்குது, அப்படியே போய் பார்க்கலாம். சிறுவர்கள், பெரியவர்கள், ஆறு வயசுலேருந்து அறுபது வயசு வரைக்கும் எல்லாத்துக்குமே வசதி பண்ணி வச்சுருக்காங்க. எல்லாத்தையும் போய் பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ கார் கிடக்குன்னு பாருங்கள். இது தினமும் வந்து பயன்படுத்துறதுக்கு என்ட்ரன்ஸ் ஃபீ அந்த மாதிரி எதுவும் கிடையாது. நூறு சதவீதம் வந்து இலவசம். ஆனால் ஸ்விம்மிங் பூல், நீச்சல் குளத்துக்கு மட்டும் பணம் கட்டணும். இங்கே பாருங்கள், ஐஸ்கிரீம் விற்கிறாரு. இதெல்லாம் சிறுவர்கள் பூங்கா. இந்த சைடு உள்ளே போய் காட்டுறேன் வாங்க. ஸோ இதை பார்த்தீங்கன்னா வந்து சிறுவர்கள் விளையாடுறது அந்த ஸ்லைடு. இந்த பக்கம் ஒன்றே ஒன்று இருக்கா, அப்படியே இந்த பக்கம் திரும்பினோம்னா நிறையா இருக்கும். இந்த பக்கம் சிறுவர்கள் பெரியவர்கள் எல்லாருமே பயன்படுத்துகிற மாதிரி இருக்கும். அப்படியே காட்டுறேன் வாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா பெரும்பாலும் இந்த வயசானவங்க தான் விளாடுவாங்க. இது பாருங்கள், உட்காந்துக்கிட்டு சைக்கிள் ஓட்டுவோம்ல அது. இது வந்து கால் அப்படி சுற்றுறது, இதில் உட்காந்துக்கிட்டு கால் அப்படி சுற்றுறது. இதெல்லாம் பாருங்கள், உட்காந்துக்கிட்டு எக்ஸ் எக்ஸசைஸ் பண்ணுறது.
அடுத்து இந்த பக்கம் பாருங்கள், இதுவும் உட்காந்துக்கிட்டு எக்ஸசைஸ் பண்ணுறது தான். சைக்கிளிங் சைக்கிளிங் மாதிரி எல்லாமே இலவசம். அதை விட முக்கியமாக இந்த கார்டனை பாருங்களேன், தோட்டம் எவ்வளோ பக்காவாக மெயின்டைன் பண்ணுறாங்க பாருங்கள். மரத்துக்கு கீழே பாருங்கள், சிமெண்ட் காங்கிரீட் போட்டு எவ்வளோ அந்த கார்டனிங்னு சொல்லுவாங்கள்ல, எவ்வளோ பக்காவாக மெயின்டைன் பண்ணுறாங்க பாருங்கள். இதெல்லாமே அரசாங்க பணம். இந்த டிஸ்ட்ரிக்டில் வந்து முனிசிபாலிட்டி இருக்கும்ல, அவங்களோட கண்ட்ரோல் எல்லாமே. இதில் வேலை இங்கே வேலை செய்கிறவங்களே கிட்டத்தட்ட ஒரு முப்பது பேர் இருப்பாங்க. அதுக்கெல்லாம் பணம் கொடுக்குறது அரசாங்கம் தான். இங்கே பாருங்கள் எப்படி புல் தோட்டம் வளர்த்து வச்சுருக்காங்க பாருங்கள், செம்ம பச்சை பசேர்னு இருக்குது. சரி, இங்கே பாருங்கள் ஆயா எப்படி வண்டி ஓட்டுதுன்னு, ரொம்ப வேகமாக ஓட்டுது பாட்டி. ஸோ இது வந்து ஒரு அரசாங்கம் நடத்துகிற ஒரு பூங்கான்னு சொன்னால் நம்ப முடியுது அவங்களால? நம்ம ஊரில் பார்த்திங்கன்னா சென்னை மாதிரி பெரிய நகரத்தில் தான் இருக்கும். ஆனால் சின்ன சின்ன மாவட்டங்கள், பேரூராட்சி, நகராட்சி, பேரூராட்சி இங்கெல்லாம் இருக்குமா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்வி குறி தான். அப்படியே இன்னும் இருக்குது, போய் காட்டுறேன் வாங்க. இந்த பக்கம் பாருங்கள், இதெல்லாம் உட்காந்துருக்க கட்டை, உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணுற கட்டை. தோட்டத்தை பாருங்கள் எப்படி மெயின்டைன் பண்ணுறாங்கன்னு. ஸோ இது வந்து காலாட்டுறது. இது பாருங்கள், ஃபோன் பேசிக்கிட்டே ஃபோன் பேசிக்கிட்டே இது இடுப்புக்கு போல். இங்கே பாருங்கள், ஒருத்தர் சிக்ஸ் பேக்ஸ் போடுறாரு, சிக்ஸ் பேக்ஸுக்கு போடுறாரு. எல்லாமே பக்காவாக பண்ணி வச்சுருக்காங்க. ஒரு அரசாங்கம் நடத்துகிற பூங்கான்னு சொன்னால் நம்ப முடியுதா? பணத்தை வந்து வரி பணத்தை அவ்வளோ பர்ஃபெக்டாக பயன்படுத்துகிறாங்க, மக்களோட வரி பணத்தை. ஒரு தடவை ஒரு பத்து லட்சம் செலவு பண்ணால் அது அப்படியே நல்லா பயனுள்ளதாக இருக்கணும். நம்ம ஊரில் பத்து லட்ச ரூபாய்க்கு நிதி போட்டால் ரெண்டு லட்சம் தான் செலவு பண்ணுவாங்க, எட்டு லட்சம் இடையில உள்ளவங்களுக்கே கமிஷனில் போயிடும். அந்த ரெண்டு லட்சமும் ஒழுங்காக செலவு செலவு பண்ண மாட்டாங்க. அதுலேயும் இந்த பர்ச்சேஸ் பண்ணுறதுலலாம் செம்மையாக ஊழல் பண்ணுவாங்க. அது போட்ட ரெண்டு மூணு நாள்லேயே பார்த்திங்கன்னா உடஞ்சி ஓடும். அதான் நம்ம இப்போ இந்த பிஹைண்ட் வுட்ஸில் கூட நிறையா வீடியோ போட்டாங்கள்ல, பார்த்தீங்களா? தா ரோடு உடஞ்சி போகிறது இந்த மாதிரியெல்லாம். இப்போ நான் முதல்ல எங்கே இருந்தேன்னா அங்கே பாருங்கள் எல்லாம் உட்காந்து விளாண்டுட்டு இருக்காங்களா, அந்த இடத்துல நின்னேன். இப்போ நான் இங்கே மூவ் ஆகி இந்த பக்கம் வந்துட்டேன். இங்கே பாருங்கள், இந்த இது வந்து ஒரு பெரிய ஓட்டப்பந்தயம் ஓடுற கிரவுண்டு. இதில் என்னென்ன வசதிகள் செஞ்சு வச்சுருக்காங்கன்னு இப்போ காட்டுறேன் பாருங்கள். இந்த கிரவுண்டு நடுவில் வந்து ஃபுட்பாலு, சாக்கர் விளாடுற மாதிரி, சுற்றிலும் ரன்னிங் போகிற மாதிரி. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதான் அலுவலகம்னு நினைக்கிறேன். இந்த மொத்த இதுக்கும் அலுவலகம் மாதிரி இருக்குது. எவ்வளோ கார் நிற்கிது பாருங்கள். எல்லாமே ஆஃபீஸ் போயிட்டு வந்துடுவாங்க.
இப்போ இந்த பக்கம் கேலரி இருக்குல்ல, இங்கே பாருங்கள், இரும்பு கம்பியில். இதுதான் பழைய கேலரி, ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இருந்துச்சு. இதெல்லாம் தூக்கி ஓரமாக கிடாசிட்டு இப்போ புதுசாக கட்டியிருக்காங்க. இதுதான் புது கேலரி. நான் அப்படியே உள்ளே நடந்து போகிற மாதிரியே வீடியோ எடுத்து உங்களுக்கு காட்டுறேன், இருங்க. எனக்கு வீடியோ எடுக்கவே வீடியோ எடுக்கிறதுக்கே ஒரு மாதிரி இருக்குது. ஏன்னா இங்கே எல்லாம் யாருமே வீடியோ எடுக்கலை, நான் மட்டும்தான் ஃபோனும் கையுமா திரியிறேன். சரிங்களா? அப்படியே உள்ளே போயிட்டு ஒன்று ஒன்றா காட்டுறேன். இப்போ நம்ம மெயின் கிரவுண்டுக்கு வந்துட்டோம். இப்போ அந்த பக்கம் தான் இப்போ நம்ம நின்னோம். மறுபடியும் இந்த பக்கம் வந்துட்டேன். இந்த பக்கம் இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா இங்கனக்குள்ளே இந்த இடம் வந்து வார்ம் அப் பண்ணுற இடம். எல்லோரும் ஓடுறதுக்கு முன்னாடி ஒரு பத்து நிமிஷம் வார்ம் அப் பண்ணுவாங்க, ஸ்ட்ரெச் பண்ணுவாங்கள்ல, அந்த இடம். பாருங்கள், இந்த கேலரியை பாருங்கள். இதெல்லாம் அரசாங்கம் கட்டி வச்சதுன்னா உங்களால் நம்ப முடியுதா? இந்த கிரவுண்டுக்கு லைட்டை பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு லைட்டு மிக பிரம்மாண்டமாக போட்டிருக்காங்க பாருங்கள். இந்த பக்கம் ரெண்டு லைட்டு தெரியுதா? இந்த பக்கம் ரெண்டு லைட்டு, நாலு லைட்டு பாருங்கள். எவ்வளோ பேர் ஓடிக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். அப்படியே நானும் கிரவுண்டு சுற்றி வர்றேன், வாங்க போவோம். ஸோ பொதுவாக இதுதான் ஸ்டார்டிங் பாயிண்ட்டு. அப்படியே உள்ளே போவோம். இங்கே எல்லோரும் அவங்க வாட்டர் பாட்டிலு இந்த திங்ஸு இதெல்லாம் வச்சுட்டு ஓடிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நான் சொன்னேன்ல முதல்ல அந்த இதெல்லாம் சின்ன பசங்க ஆடுறது அதுன்னு, அதெல்லாம் அந்த செடிக்கு அங்கிட்டு இருக்குது. இப்போ நம்ம வந்து உள்ளே வந்துட்டோம். பாருங்கள் எவ்வளோ பெரிய லைட்டு, கிரிக்கெட் ஸ்டேடியத்துலலாம் இருக்கும்ல பெரிய லைட்டு, அந்த மாதிரி லைட்டு போட்டிருக்காங்க பாருங்கள். இது ஒரு அரசாங்கம் அரசாங்க பூங்கான்னா உங்களால் நம்ப முடியுதா? இது வந்து ப என்னென்னு பார்த்தீங்கன்னா டென்னிஸ் கோர்ட்டு. டென்னிஸ் ரெண்டு பேர் விளாட்றாங்க பாருங்கள். டென்னிஸ் நான் விளாட போனதில்லை இது வரைக்கும், அதனால் இது பணமா இல்லை ஃப்ரீயான்னு தெரில. பணமாக இருந்தாலுமே பத்து ரூபா இருபது ரூபா இந்த மாதிரி தான் இருக்கும். ரெண்டு ரெண்டு கோர்ட் இருக்குது. இந்த கோர்ட்டில் யாரும் விளாட்ல, அந்த பக்கம் உள்ள கோர்ட்டில் மட்டும் ரெண்டு பேர் விளாட்றாங்க பாருங்கள். டென்னிஸ் டென்னிஸ் கோர்ட்டு ரெண்டு இருக்குது. சரிங்களா? அந்த பக்கம் போகிறதுக்கு வழி வேறு பக்கம். இது வந்து நான் நிற்கிற பக்கம் பார்த்திங்கன்னா ரன்னிங், சன்செட், சூரியன் மறைய போகுது. இந்த பக்கம் ரன்னிங்கு, அப்படியே இந்த பக்கம் பார்த்திங்கன்னா டென்னிஸ் கோர்ட்டு. சரிங்களா? வாங்க அப்படியே நம்ம பயணத்தை கண்டினியூ பண்ணலாம். இங்கே எனக்கு வீடியோ எடுக்க ஒரு மாதிரி இருக்குது, யாருமே வீடியோ எடுக்கல, நான் மட்டும் தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன் உங்கள்கிட்ட காட்டணும் அப்படிங்கிறதுக்காக. இப்போ நடுவில் பாருங்கள், ஃபுட்பால் விளாட்றாங்க பாருங்கள். இந்த ஃபுட்பால் கிரவுண்டை பாருங்கள், எப்படி புல் பச்சை பசேர்னு வளர்த்து அதை ஒரே சைஸில் கட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். அவ்வளோ மெயின்டெனன்ஸ் நடக்குது இங்கே வேலை. புல் வளர்க்குறது சும்மா கச்சமச்சான்னு கூட இல்லாமல் அதை சைஸுக்கு வெட்டி எப்படி கிளியர் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள்.
சரி வாங்க இன்னும் போகலாம். இந்த விளையாட்டு என்னென்னா, நம்ம ஊரில் வந்து வாலிபால் விளையாடுவோம்ல, அதே மாதிரி இங்கே காலை பயன் கையை பயன்படுத்தாமல் காலை மட்டும்தான் பயன்படுத்துவாங்க. ஒரு ஒரு டீமுக்கு மூணு பேர். ஆனால் இங்கே இவங்க வந்து ரெண்டு ரெண்டு பேர் தான் விளாட்றாங்க. ஆக்சுவலாக மூணு மூணு பேர். இவங்க ஃப்ரெண்ட்ஸ் இன்னும் வரல போல், அதனால் ரெண்டு ரெண்டு பேர் விளாட்றாங்க. மொத்தம் மூணு டச்சு. மூணு டச்சில் வந்து ஒரு ஆள் ஒரே டைம் ரெண்டு தடவை டச் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக காலே தான் பயன்படுத்தணும், கையை பயன்படுத்தக்கூடாது. சும்மா கவுந்து கவுந்து பெல்ட் எல்லாம் அடிப்பாங்க. இப்போ அங்கே ஒரு சர்வீஸ் போட போகிறாரு பாருங்கள். ஓகே, அந்த பக்கமாக சரி ஓகே, அங்கிட்டிருந்து சர்வீஸ் போட போகிறாங்க. அந்த சர்வீஸ் வருதா? டச்சு ஒன்றா, ரெண்டாவது டச்சு கொடுத்துட்டாரா, மூணாவது டச்சு ஷாட்டு. ஆ அப்படி தான். இந்த இந்த சின்ன பசங்கள்லாம் இன்னும் வரல. வந்தானுங்கன்னா சும்மா கவுந்து கவுந்து அடிப்பானுங்க. தலை ஃபுல்லாக கீழே வந்துடும், கால்லேயே கட்டடிப்பானுங்க. இவங்களுக்கு வயசு பார்த்திங்கன்னா எப்படி பார்த்தாலும் ஐம்பதுக்கு மேலே இருக்கும். சூப்பராக விளாட்றாங்க பாருங்கள். காரணம் ஃபிட்னஸ். ஒன்று ரெண்டு, ஓ ஓகே. ஸோ இந்த விளையாட்டு நம்ம ஊரில் அந்தளவுக்கு ஃபேமஸ் இல்லை. ஆனால் ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஒருத்தர் மெசேஜ் பண்ணார், இந்த விளையாட்டுக்கு தேவையான உபகரணங்கள்லாம் தாய்லாந்தில் வாங்கணும் அப்படின்னு. சர்வீஸு டச்சு ஒன்று, ம் ம் நெட்டில் விழுந்துருச்சு. சரி வாங்க நம்ம பயணத்தை கண்டினியூ பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு ரவுண்டு சுற்றி வந்துட்டேன். இப்போ பாருங்கள், இந்த கேலரியை பாருங்கள், லைட்டெல்லாம் போட்டு எவ்வளோ பக்காவானும். ஆக்சுவலாக மேலே வந்து ஃபுல்லாக உட்காந்து பார்க்குறது ஆளுங்க. இந்த கேலரியில் மேலே மேல் பக்கம் பார்த்தீங்கன்னா சீட் இருக்குல்ல, அதெல்லாம் ஆளுங்க உட்காந்து இங்கே நடக்கிற விளையாட்டை பார்க்குற மாதிரி வசதி பண்ணியிருக்காங்க. அதே சமயத்தில் கீழே பார்த்தீங்கன்னா கழிவறை, அப்புறம் இந்த போட்டி நடத்துவாங்கள்ல அவங்களுக்கு தேவையான இருப்பிடம், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே கீழ்த்தளம். மேல்தளம் ஃபுல்லாக ரசிகர்கள் உட்காந்து பார்க்குறதுக்கு. உண்மையிலே இதை நீங்கள் பாருங்கள். இதை பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு அரசாங்கம் செஞ்சு வச்சுருக்க பூங்கா மாதிரி உங்களுக்கு தோணுதா? உண்மையிலே இந்த இந்த ட்ராக் இருக்குல்ல, ஃபீல்ட் அண்ட் ட்ராக்கு, இந்த ட்ராக்கு பாருங்கள், இந்த rubber mat, blue colour rubber mat, இந்த மாதிரியெல்லாம் நம்ம ஆளுங்களுக்கு செஞ்சு கொடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், வேறு லெவலில் வின் பண்ணுவாங்க. ஆக்சுவலாக திருச்சிலேருந்து தான் அதிகமான ஓட்டப்பந்தய வீரர்கள் வந்து தமிழ்நாட்டில் வந்து திருச்சியில் தான் அதிகமாக இருக்காங்க. அவங்க ஓ பயிற்சி எடுக்கிற கிரவுண்டு பார்த்திங்கன்னா இந்த திருச்சி என்ஐடியில் தான் எடுப்பாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மேட்டே கிடையாது, செம்மண் போட்டு தான் கிடக்கும், கிடப்பாங்க. நான் எத்தனையோ தடவை பஸ்ஸில் போகும்போது பார்த்துருக்கேன். இதெல்லாம் மேட்டு நம்ம ரெடி பண்ணி கொடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஊர் ரன்னர்ஸ்லாம் அடிச்சிக்கவே முடியாது. இப்போ நமக்கு எழும்புற கேள்வி என்னென்னா, இப்போ நம்ம எவ்வளோ டேக்ஸ் கட்டுறோம், மாநில கட்டுறோம் டேக்ஸ், அரசாங்கமும் கோடிக்கணக்கில் வந்து நீ பட்ஜெட் ஒதுக்குறாங்க விளையாட்டுக்குன்னு. அந்த பணம்லாம் இப்போ கொண்டு வரன்றாங்கன்னா, அப்போ நம்மலாம் எவ்வளோ பணம் வச்சுருக்க நாடு இந்தியா. பொருளாதாரத்தில் நூற்றி பத்து கோடி மக்கள், நூற்றி முப்பது கோடி மக்கள், எவ்வளோ பணம் இருக்கும் கவர்மெண்ட்டுக்கிட்ட. இங்கே பாருங்கள், ஆக்சுவலாக மேலே பாருங்கள், அந்த யோகா பண்ணிகிட்டு இருக்காங்க லேடிஸ் எல்லாம் வந்து இந்த யோகா பண்ணிகிட்டு இருக்காங்க பாருங்கள். யோகா, ஜூம்பா டான்ஸ் இந்த மாதிரி தெரியுதுங்களா மேலே?
இவ்வளோ வசதிகள் பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே வந்து கீழே வந்து கழிவறை இருக்குன்னு சொன்னல, அதுக்குள்ளே போய் நான் கழிவறையும் கா அப்படியே நைஸாப்பில் போவோம். அந்த பக்கம் பெண்கள் கழிவறை, இந்த பக்கம் ஆண்களுக்கான கழிவறை. இங்கே பாருங்கள், இங்கே ஓடுறாங்கள, இங்கே பாருங்கள், அந்த பக்கம் தான் கிரவுண்டு தெரியுதுங்களா? கிரவுண்டு அந்த ப்ளூ கலர் ஷீட் இந்த பாருங்கள் ஓடுறாங்களா, அந்த பக்கம் எக்ஸசைஸ் பண்ணுற ஓடுற இடம். இந்த கேலரிக்கு கூழ கேலரிக்குள்ளே நான் கீழே வந்துட்டேன். இப்போது இங்கே பாருங்கள் டாய்லெட் எவ்வளோ பக்காவாக பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள் வசதியெல்லாம். இந்த பக்கம் வந்து கழிவறை மூணு இருக்குது. இந்த பக்கம் வந்து யூரின் பாஸ் பண்ணுறது ஒரு ஆறு இருக்குது. இதெல்லாம் வந்து இந்த கேலரிக்குள்ளே வந்துடுது. இப்போ மேலே தான் அந்த உட்காந்து பார்க்குறது, கீழே வந்து கழிவறை. வேறு லெவலுங்க உண்மையிலே. ஒரு நாடு வளர்ச்சி கட்டமைப்புங்கிறது எப்படி பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். இவங்க வந்து பெருசாக ஒன்றும் இராணுவம் அந்த ராக்கெட்டு விடுறது இதிலெல்லாம் வந்து கம்மியான இதில் தான் இருக்காங்க. ஆனால் அவங்க ஃபுல்லாக எதில் ஃபோக்கஸ் பண்ணுறாங்கன்னா மால் மக்களோட வாழ்க்கை தரம் குவாலிட்டியை கொண்டு வரணும் அப்படின்ட்டு தான் ஒர்க் பண்ணுறாங்க. அதனால தான் வெள்ளைக்காரனுங்க வந்து கும்மிறானுங்க தாய்லாந்தில். சரி, நம்ம அப்படியே வெளியில் போகலாம். இப்போது வந்ததுக்கு நம்ம கொஞ்சம் நேரம் சைக்கிள் ஓட்டி விளாண்டுட்டு போவோம். இவ்வளோ தூரம் வந்துட்டு நம்ம எக்ஸசைஸ் பண்ணாமல் போகக்கூடாதுல்ல. ஆ ரெக்கார்ட் மீ வந்ததுக்கு சைக்கிள் ஓட்ட வேண்டியதான். ஆக்சுவலாக சைக்கிள் ஓட்டுறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஓட்டம் ஓடுறோம்ல, அதுக்கு ஈக்குவலானது தான். நம்ம சைக்கிள் ஓட்டும்போது உடம்புல வந்து ரத்த ஓட்டம் வந்து ரத்த அழுத்தம் சீராக இருக்கும், இதயத்துக்கு நல்லது. ஸோ ஓட முடியாதவங்க இந்த மாதிரி சைக்கிள் பயிற்சி செய்யலாம். சைக்கிள் நிஜமான சைக்கிள் ஓட்ட முடியலைன்னா இந்த மாதிரி மெஷின் இருக்கும்ல, சின்ன சின்ன மெஷின் சைக்கிள் விற்கும், இந்த ஜிம்லலாம் இருக்கும்ல, அது மாதிரி கூட நீங்கள் வாங்கி பயன்படுத்தலாம். ஸோ எப்படி வசதிகள் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். மெயின்டெனன்ஸ் எல்லாம் எல்லாமே பார்த்துருப்பீங்க, எல்லாமே இருக்குது. அந்த ஒரு புது பில்டிங் இருக்குன்னு சொன்னால அதில் வந்து ஜிம்மும் இருக்குது. ஆனால் ஃப்ரீ கிடையாது. நீங்கள் வந்து மாதம் ஒரு இப்போ தனியார் வெளியில் உள்ள ஜிம்மை விட இங்கே விலை குறைவு தான், சரிங்களா? அதெல்லாம் இன்னும் ஓப்பன் பண்ணாததுனால அந்த பில்டிங்குள்ளே போக முடியலை. அதெல்லாம் ஓப்பன் பண்ண உடனே உள்ளே கூட நம்ம போய் பார்க்கலாம். முன்னாடி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பழசெல்லாம் இருந்துச்சு, அப்போ நான்லாம் உள்ளே போயிருக்கேன். இது இன்னும் திறக்கலை, கட்டி வச்சுருக்காங்க, திறப்பாங்க. எவ்வளோ வசதிகள் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். நம்மளுக்கு இப்போ எழும்புற கேள்வி என்னென்னா, நம்ம கட்டுற வரிப்பணம் எங்கே, விளையாட்டுத்துறையில் ஒதுக்குற நிதியெல்லாம் எங்கே? ஆத்தாடி, இது கூட பேசினா கூட எதுவும் பண்ணுவாங்கப்பா நம்ம ஊரில், அதை கூட கேட்கக்கூடாதுமாங்க. அதனால தான் எனக்கு வந்து ஒரு சில யூடியூபர்ஸ்லாம், யூடியூபர்ஸ் அப்புறம் இந்த பெரிய பெரிய இன்ஃப்ளூயன்ஸ் எல்லாம் இருக்காங்கல்ல, வெளிநாடு போவாங்க, ஆனால் அரசியலை பேசவே மாட்டாங்க. ஏன்டா வெளிநாடு ஏன்டா இவ்வளோ சுத்தமாக இருக்குது, இவ்வளோ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இப்படி இருக்குது, நம்ம ஊர் ஏன் இப்படி இருக்குது அப்படின்னு வாய் திறந்து பேசவே மாட்டாங்க. ஏன்னா பயம். அதனால் எனக்கு பெரும்பாலான இன்ஃப்ளூயன்சராக பிடிக்காது. ஆனால் குறைவான சப்ஸ்கிரைபர் இருந்தால் கூட பிரச்சனையை தைரியமாக பேசுவாங்களா, அவங்கள எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது மாதிரி நானும் அப்பப்போ பிரச்சனையெல்லாம் பேசுவேன்.
ஸோ இந்த விஷயத்தை தான் நான் அவங்க கூட அந்த வீடியோவில் பகிர்ந்துக்கணும்னு நினச்சேன். உலகம் எங்கே போயிட்டுருக்கு, நம்ம ஊர் எங்கே போயிட்டுருக்கு அப்படின்னு நம்ம இதை வச்சு நல்லாவே தெரிஞ்சுக்கலாம். ஆனால் நம்ம டெக்னாலஜியில் பெஸ்ட்டு இந்தியன்ஸு, ஐடி கம்பெனிலாம் உலகத்துலேயே டெக்னாலஜியில் இந்தியன்ஸு தான். ஆனால் நம்மளோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், இந்த ரோடெல்லாம் பாருங்கள், ஒரே புழுதிங்க. ரோடு தமிழ்நாடு முழுவதும் ரோடு பார்த்திங்கன்னா ஒரே புழுதி தான். அது நம்ம உள்ளூர்லேயே இருக்கவங்களுக்கு தெரியாது, பழகிருக்கும். இப்போது வெளிநாடு போயிட்டு வராங்களே, இப்போ சிங்கப்பூர், மலேசியா, ஐரோப்பா, அமெரிக்காலாம் போயிட்டு வராங்களா, அவங்களுக்கு தெரியும் அங்கெல்லாம் ரோடு எப்படி க்ளீனாக இருக்குது, நம்ம ஊர் ரோடு மட்டும் ஏன் இவ்வளோ புழுதி இருக்கணும். அதெல்லாம் எப்போ மாறுன்னு தெரில. சரி மக்களே, ரொம்ப பேசக்கூடாது, இதோட அந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.